வணக்கம். காலமெல்லாம் என்னை தன் கொத்தடிமையாய் கொண்டிருக்கும் கையில் கிளிதாங்கிய கோலக்கிளியாம் மரகதவல்லி மதுரையின் அரசி மீனாட்சி என் பச்சை புடவைக்காரியின் திருப்பாத கமலங்களை தொட்டு வணங்கி, இதை பார்க்கின்ற நீங்கள் எல்லோரும் எல்லா நலனும் பெற்று வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனையும் அவள் முன் வைத்து varalottirengasamy ஆகிய நான் இன்று இதனை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன்.
என் அலைபேசி குறுஞ்செய்தி வந்திருக்கிறது என்று சினுங்கியது. அப்பொழுது இரவு மணி 10:30. விளக்கை போட்டு கண்ணாடியை மாட்டிக்கொண்டு பார்த்தேன். என் நண்பரான ஒரு பெரிய மருத்துவர் செய்தி அனுப்பியிருந்தார். மனசில் நிறைய கேள்விகள் இருக்குது ஆடிட்டர் சார், அதோட தூங்க முடியும்னு எனக்கு தோணலை. அதே சமயம் உங்களை தொந்தரவு பண்ணவோ மனசு வரல, அதுவும் இந்த நேரத்தில். அந்த மருத்துவர் 10-12 வருடங்களாக என் வாடிக்கையாளர், நல்ல நண்பர், மிகவும் நல்லவர். நல்லவர்களை சந்தேகத்தில் தவிக்க விடுவது உலகத்திற்கு நல்லதில்லை அல்லவா? அதனால் நானே அவரை உடனே அழைத்தேன். அவர் ஒரு புது வேலையில் இறங்கியிருக்கிறார் என்று எனக்கு தெரியும். அது தொடர்பான 100 சந்தேகங்கள் அவருக்கு இருந்தன. எனக்கு தெரிந்த வரையில் அனைத்திற்கும் பதில் கொடுத்தேன். சிலவற்றிற்கு அங்கேயே தீர்வும் சொன்னேன். சிலவற்றை போக போக பார்த்து கொள்ளலாம் என்று தைரியம் சொன்னேன். மருத்துவரின் மகிழ்ச்சி அவர் குரலில் தெரிந்தது. மனதில் இருந்த ஐயங்கள் எல்லாம் தீர்ந்தவுடன், அப்பொழுது மணி 11:15 இருக்கும், மருத்துவர் சொன்னார், ஆடிட்டர் சார், இன்னும் ஒரு நிமிஷம் டைம் இருக்கா? ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லணும். ஒரு மணி நேரம் கூட எடுத்துக்கோங்க டாக்டர், சொல்லுங்கள் உங்கள் சந்தேகத்தை. இது சந்தேகம் இல்லை ஆடிட்டர் சார், இது ஆச்சரியம். நான் இறங்கி இருக்கேன் ஒரு புது வேலை, அது சம்மந்தமாக இன்றைக்கி நிறைய ஆளுங்களை பார்க்க வேண்டியிருந்தது, நிறைய பேச வேண்டியிருந்தது, நிறைய முடிவுகள் எடுக்க வேண்டியிருந்தது. எல்லாரும் ஃபோன் செஞ்ச உடனே அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டாங்க. எல்லாரும் பொறுமையாக பேசினாங்க. எங்கள் வேலையை எல்லாரும் முடித்து கொடுத்துட்டாங்க. எங்களால் பல முடிவுகளை நல்லபடியாக எடுக்க முடிஞ்சுது. எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சுது. எல்லா வேலையும் முடிஞ்சப்புறம் மனசில் ஒரு வண்டி சந்தேகம் இருந்தது, அதையும் இப்போ நீங்கள் தீர்த்து வச்சிட்டிங்க. சாதாரணமாக 2 வாரம் ஆக வேண்டிய வேலையெல்லாம் ஒரே நாளில் நடந்திருக்கு. என்ன ஆச்சு இந்த உலகத்துக்கு? இல்லை என் புத்தி மயக்கத்தால் அப்படி ஒரு மாய தோற்றம் தெரியுதா? தூக்க கலக்கத்தில் இந்த கேள்விக்கு என்னால் சரியான பதிலை சொல்ல முடியவில்லை. உங்கள் நல்ல மனசுக்கு ஒரு குறையும் வராது டாக்டர் என்று பொத்தாம் பொதுவாக சொல்லி ஒரு நல்லவரை வாழ்த்திய புண்ணியத்தையும் சம்பாதித்து கொண்டு தூங்கிவிட்டேன். இதேபோல் கோவை மருத்துவர் இதயங்களின் நிறுவனர் டாக்டர் கிருஷ்ணன் சுவாமிநாதன் பலமுறை வியப்போடு சொல்லியிருக்கிறார், என்னென்ன நடக்குது இந்த உலகத்தில்? எங்களுக்கு 30,000 தேவைன்னா 1 லட்சம் கிடைக்குது. பல வருஷமாக அந்த கார்பரேட் நிறுவனம் எங்கள் கோரிக்கையை கண்டுக்கவே இல்லை. திடீர்னு 1.5 கோடிக்கு அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. உலகத்திற்கு என்ன ஆச்சு?
கிருஷ்ணன் சுவாமிநாதனின் கதை எனக்கு அணு அணுவாய் தெரியும். அவர் நல்ல காரியம் செய்வதற்காக இதயங்கள் அறக்கட்டளையை தொடங்கினாலும் பல இடங்களில் எதிர்ப்பு வந்தன. நான் முதலில் சொன்ன மருத்துவரும் முதலில் ஒரு கட்டத்தில் நிறைய எதிர்ப்புகளை சந்தித்தார். ஒரு கட்டத்தில் இந்த நல்லவர்களுக்காக நான் பயந்து போய் பச்சை புடவைக்காரியின் காலை பிடித்து கொண்டு பிரார்த்திருக்கிறேன். பெரிய எதிர்ப்பு வரும்பொழுது என்னன்னா இப்படி ஆயிடுச்சே என்று சுவாமிநாதன் என்னிடம் புலம்பி இருக்கிறார். நான் என்னை கொத்தடிமையாக கொண்டவளிடம் புலம்புவேன். அடுத்த சில நாட்களில் அவர்களை எதிர்த்தவரே அவர்களுக்கு ஆதரவு தர தொடங்கி விடுவார்கள். இந்த அறக்கட்டளையை உன்னை நடத்த விடமாட்டேன் என்று சவால் விட்டவர் 10 லட்சத்தை நன்கொடையாக கொடுத்து நல்லா பண்ணுங்க டாக்டர் என்று உருகி உருகி சொல்லுவார். இப்பொழுது என் மனதிலே 2 கேள்விகள். ஒன்று, சில விஷயங்களில் எல்லாமே நல்லதாகவே நடக்கிறதே, நான் நினைத்ததெல்லாம் நடக்கிறதே, அது ஏன்? 2, சில சமயம் நல்ல செயல்களுக்கும் எதிர்ப்பு கிளம்புகிறதே, பின் ஒரு கட்டத்தில் அந்த எதிர்ப்பு அடங்கி விடுகிறதே, அதற்கு என்ன காரணம்? மறுநாள் காலையில் பச்சை புடவைக்காரி இந்த 2 கேள்விகளுக்கு பதில் சொல்லும் எண்ணங்களாக மலர்ந்தாள். ஒன்றை உறுதியாக தெரிந்து கொள்ளுங்கள், இந்த பிரபஞ்சம் ஒரு ஜடப்பொருள் இல்லை. Universe is not inert matter, universe is boundless energy. இந்த பிரபஞ்சமே ஒரு சக்தி, இதை படைத்தவள் பராசக்தி அல்லவா? இந்த சூழலில் நீங்கள் செய்யும் செயல்களும் உங்கள் எண்ணங்களும் பேச்சும் பிரபஞ்சத்தின் ஆற்றலோடு இசைந்து இருந்தால், if your thoughts, deeds and words are in harmony with the universe, இந்த பிரபஞ்சம் உங்கள் பக்கம் வந்து விடுகிறது, உங்களுக்கு பக்கபலமாக இருக்கிறது. நீங்கள் 5 லட்சம் என்று வேண்டும் என்று கவலைப்பட்டால் அது உங்கள் தலையில் 50 லட்சத்தை கொட்டுகிறது. இந்த கட்டட வடிவமைப்புக்கு இன்ஜினியர் என்ன சொல்வாரோ என்று நடுங்கிக் கொண்டே அவரிடம் சொன்னால், ஆஹா இது சூப்பர் ஐடியா, பிரமாதமாக இருக்கும், காசும் மிச்சமாகும் என்று சொல்கிறார். பிரபஞ்சத்தின் ஆற்றலை இன்னொரு ஓமை மூலம் விளக்கலாம். நீங்கள் ஒரு ஆற்றில் படகில் பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இப்பொழுது பாருங்கள், நீங்களும் பயணிக்கிறீர்கள், உங்கள் படகும் பயணிக்கிறது, அந்த ஆறும் பயணிக்கிறது. ஆறு எந்த திசையில் ஓடுகிறதோ அதே திசையில் நீங்கள் பயணித்தால் உங்கள் படகு வேகமாக ஓடும். எதிர் திசையில் பயணித்தால் உங்கள் வேகம் கணிசமாக குறைந்துவிடும். ஆங்கிலத்திலே swimming with the current and swimming against the current என்று சொல்லுவார்கள். இந்த ஓமையிலே ஒரு சின்ன மாற்றம். சாதாரணமாக ஒரு ஆற்றின் வேகம் பெரிய அளவில் உங்கள் படகு பயணத்தை பாதிக்காது. அது காட்டாறாக இருந்தால் பாதிக்கலாம், சாதாரண ஆறு அந்த அளவுக்கு பாதிக்காது. ஆனால் இந்த பிரபஞ்சமோ ஒரு நதியை விட பல மடங்கு வேகத்தில் பயணித்து கொண்டிருக்கிறது. எனவே பிரபஞ்சத்தின் பயணத்தை ஒட்டி உங்கள் பயணம் இருந்தால் வேலையெல்லாம் உடனே நடக்கும். பிரபஞ்சத்தின் பயணத்தை எதிர்த்து பயணித்தால் 2 அடி நகர்வதற்குள் 4 நாட்கள் ஆகிவிடும். சரி, பிரபஞ்சத்தை எது பயணம் செய்ய வைக்கிறது? பிரபஞ்சத்தை இயக்கும் சக்தி எது? வேறு என்ன? அன்புதான்.
பிரபஞ்சத்தில் அன்பு இல்லை, அன்பிற்குள் தான் இந்த பிரபஞ்சமே இருக்கிறது. அன்பே வடிவான பச்சை புடவைக்காரியின் கால் சுண்டு விரல் நகத்திற்கு கீழே இருக்கும் ஒரு சிறு தூசிதான் இந்த பிரபஞ்சம். அவள் அன்பரசிதானே, அன்பே வடிவானவள் தானே. அதெல்லாம் சரி, சில சமயம் நல்ல காரியங்கள் செய்யும் பொழுது தடைகளும் எதிர்ப்பும் வருகிறதே, அது ஏன்? நல்ல காரியங்கள் செய்பவர்களுக்கும் சில சமயம் தங்களையும் மீறி ஒரு அகங்காரம் வந்து விடுகிறது. சிலர் ஆற்றின் போக்கில் அன்பின் வேகத்தில் செல்கிறோம், நம்மை யாரும் நெருங்க முடியாது என்று நினைக்கிறார்கள். நாம் வசதியாக இருக்கிறோம், நம்மை யாருமே தொட முடியாது என்று நினைக்கிறார்கள். அந்த இடத்தில் அன்பின்மை என்ற சுழல் உருவாகி விடுகிறது. அவர்களுடைய படகு அந்த சுழலிலே சிக்கிக் கொள்கிறது. சுழலில் சிக்கிய படகு அதே இடத்தில் வட்டமடித்து கொண்டே இருக்கும். அதனால் மேலே செல்ல முடியாது. யாராவது வெளியில் இருப்பவர்கள் பார்த்து மீட்டெடுத்தால் தான் உண்டு. சுழலில் இருக்கும் பொழுது அகங்காரம் இன்னும் அதிகமானால் படகை உள்ளே இழுத்துவிடும். ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அன்பின்மை சுழலிலிருந்து வெளியே வந்தவுடன் அன்பு தன் வேலையை, தன் வேகத்தை காட்ட ஆரம்பித்துவிடும். அதன் பின் வெற்றி கோட்டை தொடும் வரை அந்த வேகம்தான். சரி, அன்பின்மை சுழலில் மாட்டிக்கொள்ளாமல் இருக்க ஒரே வழி அந்த அன்பரசியின் பாதங்களை பற்றி கொள்வதுதான். வேறு வழியே கிடையாது.
அல்லல் படுவோர் நெஞ்சமெல்லாம் அன்பால் என்றும் நிறையட்டும் என்ற பிரார்த்தனையை பச்சை புடவைக்காரியிடம் வைத்து, இதை பார்க்கின்ற நீங்கள் எல்லோரும் இந்த நாளைப் போல் இனி வருகின்ற நாட்களையும் இனிதே கழிக்க வேண்டும் என்று அவளிடம் வேண்டிக் கொண்டு உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.